Jai Shri Radhe Krishna. Golok Express Tamil சேனலில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாரோடையும் எளிய பகவத்கீதை சுருக்க வடிவம் இந்த புஸ்தகத்தை பற்றி உங்கள் எல்லார்கிட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த புஸ்தகத்தை வந்து ஹிந்தியில் கோலோக் எக்ஸ்பிரஸோட ஃபவுண்டர் டாக்டர் நிகில் குப்தா அவர்கள் வந்து ஆல்ரெடி ஹிந்தியில் வந்து இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ பகவானோட கிருப்பையால், குருவோட ஆசீர்வாதத்தால் அடியனுக்கு இந்த வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அடியனுக்கும் அடியனோட அம்மாவுக்கும் இந்த புஸ்தகத்தை வந்து ஹிந்திலேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு சின்ன பிரயாசம் பண்ணியிருக்கோம். ஸோ கோலோக் எக்ஸ்பிரஸோட ஃபவுண்டர் வந்து உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஆல்ரெடி பேசியிருக்கேன், டாக்டர் நிகில் குப்தா அவர்கள். ஸோ அவரை பற்றி உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பேன். அதில் வந்து கோலோக் எக்ஸ்பிரஸ் என்னது, கோலோக் எக்ஸ்பிரஸோட ஃபவுண்டர் யார், அவரோட லைஃப் பற்றி என்னதுன்னு, அவரோட வாழ்க்கையை பற்றி எல்லாமே விவரமாக சொல்லியிருக்கேன். ஸோ கோலோக் எக்ஸ்பிரஸோட ஃபவுண்டர் டாக்டர் நிகில் குப்தா அவர்களோட நோக்கம் வந்து முக்கியமான உத்தேசம் வந்து என்னென்னா, கிருஷ்ண பக்தி பிரச்சாரத்தை பண்ணுறது தான். ஒரு ஒரு வீடும் கோவிலும் ஒரு ஒரு மனமும் கோவிலாக ஆக்கணும், நம்ம கிருஷ்ண பக்தியோட பிரச்சாரத்தை பண்ணணும், பக்தியோட பிரச்சாரத்தை பண்ணணும் தான் அவரோட நோக்கம். இது வந்து வெறும் ஹிந்தியில் மட்டும் இல்லாமல் அவர் நார்த் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு வர்றார். அநேக மாணவர்களோட மனசை மாற்றி அவளை பக்தி மார்க்கத்தில் வந்து போக ஆரம்பிச்சிருக்கா. அவள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வந்திருக்கு. ஸோ அவரோட நோக்கம் என்னென்னா, இதை தமிழ்லேயும் மிச்ச அதர் ரீஜனல் லாங்குவேஜஸ்லேயும் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு. ஸோ அடியனுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஸோ நான் வந்து இதை டிரான்ஸ்லேட், நாங்கள் இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். இந்த புஸ்தகம் கூடிய சீக்கிரம் பப்ளிஷ் பண்ண போகிறோம். இது உங்கள் எல்லார்கிட்டேயும் சேர வைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அது தவிர இந்த புஸ்தகத்தில் என்ன இருக்கோ அந்த டாபிக்ஸை பற்றி கோலோக் எக்ஸ்பிரஸில் நிறையா மாடல்ஸ் பற்றி பேசியிருக்கார், நிறையா டாபிக்ஸ் பற்றி பேசியிருக்கார். பக்தி மார்க்கத்தில் நம்ம செல்வதுக்கு முன்னாடி நிறையா மிஸ்கன்செப்ஷன், நிறையா மூட நம்பிக்கை பற்றிலாம் பேசியிருக்காரு. ஸோ இது எல்லா பற்றியும் விவரம் இந்த புஸ்தகத்தில் இருக்குது. இந்த புஸ்தகம் பார்த்தீங்கன்னா 78 பேஜஸ் இருக்குது இதில். ஸோ இந்த புஸ்தகத்தில் இது எல்லாத்த பற்றியும் சொல்கிறது தவிர பகவத்கீதையை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து குருக்ஷேத்திரத்தில் வந்து கொடுத்த உபதேசம் இது. அந்த உபதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 18 அத்தியாயம் 200 ஸ்லோகம் இருக்குது. அந்த 18 அத்தியாயம் 200 ஸ்லோகத்தையும் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு சமயம் இல்லை, நம்ம கிட்ட டைம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னால் கூட, இல்லை பாஷை புரியல, சான்ஸ்கிருத் தெரியல, அந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தால் கூட இதை இன்னும் எளிமையான முறையில் வந்து தமிழில் வந்து இதை எழுதியிருக்கோம். அதை வந்து எல்லாரும், எல்லா மக்களும் வந்து இதை படிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், தம் வாழ்க்கையில் பகவத்கீதையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட இந்த புஸ்தகத்தை நாங்கள் கூடி சீக்கிரம் பப்ளிஷ் பண்ண போகிறோம். அது கூட இந்த வீடியோஸ் மூலமாக இந்த புக்கில் இருக்கிற சின்ன சின்ன டாபிக் பார்த்தீங்கன்னா ABCD மாடல்னால் என்னது, அப்புறம் கம்ப்ளீட் ஹெல்த் கம்ப்ளீட் ஹாப்பினஸ்னால் என்னது, அப்புறம் 4 pillars of spiritual life அப்படின்னா என்னது, இது எல்லாத்த பற்றியும் கோலோக் எக்ஸ்பிரஸில் ரொம்ப அழகாக இந்த டாப்பிக்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அதை வந்து தமிழில் நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வீடியோ மூலமாக உங்ககிட்ட சின்ன சின்ன ஒரு ஹிண்ட் பாயிண்ட் மாதிரி உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி செய்ய போகிறேன். இந்த வீடியோவை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கிருஷ்ண பக்தி பிரச்சாரத்தை பண்ணணும் தான். எங்களுக்கு இதில் ஒரே ஒரு ப்ராஃபிட் மட்டும்தான் கிடைக்க போகுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். ஸோ இந்த வீடியோஸை நீங்கள் எல்லாரும் கிட்டேயும் ஒரே ஒரு பிரார்த்தனை, இதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ, பிரச்சாரம் பண்ணுறீங்களோ, பகவானோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் பக்தி மார்க்கத்தில் செல்லும், எல்லாரும் பக்தி மார்க்கத்தில் போயிட்டு தன்னோட கடமைகளை இன்னும் அழகாக செய்யணும், வாழ்க்கையை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும், அப்படி தான் ஒரு நோக்கம். ஸோ இந்த புஸ்தகத்தில் வந்து நிறையா மிஸ்கன்செப்ஷன்ஸ் பற்றி பேசியிருக்கா. இப்போ பக்தி மார்க்கத்தில் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது, மூட நம்பிக்கைகள், பக்தி மார்க்கத்தில் சில மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றிலாமும் ஒரு ஒரு பாயிண்ட்டாக 10 பாயிண்ட் பற்றி அதை பேசியிருக்கார். ஸோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒரு ஒரு பாயிண்ட்டாக நான் வந்து கண்டிப்பாக வரப்போகிற வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி செய்ய போகிறோம். ஸோ இந்த அழகான முயற்சியில் ஒரு சின்ன பிரயாசம் எங்கள் எல்லாரோடதும், எங்கள் குருவோட பிரயாசமாட்டும் என்னோட பிரயாசமாட்டும் எல்லாம் பகவானோட ஆசீர்வாதத்தில் இந்த பிரயாசத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். உங்கள் எல்லாரோட சகாயம், உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டு தான் எங்கள் எல்லாருக்கும் தேவை. நம்ம எல்லாரும் சேர்ந்து பகவானுடைய பக்தியை பிரச்சாரம் பண்ணுவோம். கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் மூலமாக நம்ம எல்லார் மனசையும் கோவிலாகவும் எல்லாரோட வீடையும் கோவிலாக ஆக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இதுதான் எங்கள் எல்லாரோடையும் நோக்கம். ஸோ வரப்போகிற வீடியோவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிருஷ்ண பக்தி பிரச்சாரத்தில் நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.
जय जय श्री राधे, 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 जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे।